டான்ஸுக்கு நான் பெரிய ஃபேன். அந்த
என்ன டான்ஸ் ஆட சொல்றியா? படையப்பா வந்த புதுசில் பண்ணுறீங்களா பின்னுறீங்களா அப்படின்னு. இந்த உலக நாயகனேன்னு பாட்டு வருது இல்லை, அது வந்து நான் ஒரு டான்ஸர் வச்சு தான் பண்ணலான்னு சொல்லி, நீங்களாம் நல்லா டான்ஸ் பண்ணுவீங்க, நீங்களே பண்ணுங்க அது அப்படின்ட்டார் கமல் சார்.
லாஸ்ட் பார்ட் சொல்லிட்டு போயிட்டாரு.
முதல் படத்துலேருந்து 7 படம் வரைக்கும் எல்லா ஹீரோயின்ஸோட தகராறு.
ஓகே,
அதில் 2-3 ஹீரோயின் வந்து நடிப்பு வரல, அழுக வரலன்னு அடித்து அழ வச்சாங்க. விக்ரமன்னு மட்டும் சொல்லுவேன், விக்ரமன் சார் தான் சொல்லுவேன். என்னை விட வயசில் கம்மி தான். நான் அப்போல்லாம் ஸ்மோக் பண்ணுவேன் நிறைய. அதனால் வந்து அவர் என்னை ஸ்மோக் பண்ண அலோவ் பண்ணார். தம் அடிச்சுட்டு தான் நான் வேலை பார்ப்பேன்.
ஸ்பாட்ல.
ஸ்பாட்டில் எங்கேயாவது போய் ஒரு இடத்துல உட்காந்து பியர் சாப்பிடுவோம்.
ஓகே,
நல்லா படிக்கிற பையன், என்னப்பா ஹீரோ மாதிரி வளர்ந்துட்டேன்னா அவனும் ஹீரோ நடிக்கணும்னு தான் ஆசைப்பட்றான், நீங்களே ஹீரோ ஆக்கிடுங்கன்னாரு விக்ரமன் சார்.
நீங்க அண்ட் சரத்குமார் சார்.
முதல் படத்துலேயே அவர் லேட்டாக வந்தார் அப்படின்றதுக்காக நான் அவரை திட்ட, அவர் என்ன திட்ட, அடிச்சுக்காத குறை அந்த அளவுக்கு திட்டினோம். ஒரு 6 மணிக்கு போகும்போது அவர் காரில் என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போனார். அப்படி ஆரம்பித்த ஃப்ரெண்ட்ஷிப்.
Rednool வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். KS Ravikumar sir வணக்கம் சார். சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு குடும்ப படங்கள் அண்ட் உறவுகளை பேசின படங்கள் எவ்வளோ முக்கியம் சார்?
எனக்கு அந்த காலத்தில் வந்து அதுதான் முக்கியமாக இருந்தது. நான் வந்து ரொம்ப only action movie, only love subject அப்படின்னு நான் பண்ணதில்லை. ஒரே ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணால் அது வந்து மன்மத நம்பு.
ஓகே.
மற்றபடி எல்லாமே வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட், இல்லைன்னா love that is friends sentiment, இல்லைன்னா காமெடி, இந்த ஜானரில் தான் நான் ட்ராவல் பண்ணேன்.
ம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் சேஃபாக எனக்கு பட்டுச்சு. இப்போ அது சேஃபுன்றதை விட கம்பேரிசன் கிடையாது.
Okay okay.
அது அதர் ஃபிலிம்ஸோடு கம்பேர் பண்ணவே முடியாது. இன்றைக்கி ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் நீங்கள் ஒரு இங்கிலீஷ் படத்தில் பார்த்து எடுத்துட்டாங்கன்னா கூட அவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு பெருமையாக சொல்லிக்க முடியாது.
ம்
ஸோ ஒரு ஃபைட்டுன்னு ஆக்ஷன்லாமே எல்லாமே கம்பேர் பண்ணுவாங்க.
ம்
அதேமாதிரி சாங்ஸ் வந்து இந்த படத்தில் சங்கர் படம் சாங்கு மாதிரி இருக்கும் அது அப்படின்னு கம்பேர் பண்ணுவாங்க.
ஓகே.
பட் லவ் வந்து அது மாதிரி எனக்கு வந்து அதை அமையலை.
ம்
லவ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அமையலை. எனக்கு மோர் வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, எனக்கு சில்ட்ரனு, ஃபாதரு, மதரு, இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் தான் எனக்குமே எல்லாரோடும் இருக்குது. இந்தியன் கல்ச்சர்லேயே அது வந்து நிறைய கலந்து இருக்குது.
ஆமாம், இருக்கிறதுனால அது அப்படியே.
அது பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் சென்டிமெண்ட்டு நிறைய பண்ணியிருக்கேன். நட்புக்காக மாதிரி வயசானவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கூட பண்ணியிருக்கேன். பிஸ்தா, தெனாலி, பஞ்சதந்திரம், அவ்வை சண்முகி, இந்த மாதிரி காமெடி படங்கள்ல போயிருக்கேன்.
இப்போ நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், படங்களுக்கு என்னோட சின்ன வயசுல நிறைய மெமரிஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ப்ளஸ் ஒரு பர்டிகுலர் ஒரு சின்ன விஷயத்துக்கு நான் ஃபேன் சார். ரைட்டிங் ஒன்று இருக்குது, டைரக்ஷனோட உங்க ஃபார்மேட் ஒன்று இருக்குது, டான்ஸுக்கு நான் பெரிய ஃபேன் சார். நான் வந்து படையப்பால அந்த அந்த
என்ன டான்ஸ் ஆட சொல்றியா?
இல்லை சார், அது கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். அது வந்து இப்போ படையப்பால அந்த ஒரு சீக்வன்ஸ் பார்த்தேன் சார், அந்த சின்ன வயசுல இருந்தது. எனக்கு இது அப்படியே இது எப்படி ஓகே ஸ்டேஜில் எங்கேயா பார்த்தா இன்கேஸ் அவர் ஆடினார்னா உண்டு அப்படின்றது. டக்குன்னு பார்த்தா எனக்கு ஒரு அடல்ட் ஒரு புரியுற ஏஜ் வந்துருச்சு. முடிஞ்சா இவனை புடி படத்துல அந்த அதே ஒரு ஸ்டெப்பை சுதீப் சார் கூட அந்த ரீக்ரியேட் பண்ண ஒரு மூமெண்ட் இருந்துச்சு. அதை பார்த்து யாராவது செலிபிரிட்டிஸ் யாராவது சொல்லியிருக்காங்க சார்? ரஜினி சார், கமல் சார் உங்க டான்ஸை பார்த்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, அப்போவே எல்லாம் பாராட்டினாங்க.
ஓகே,
அது அந்த படையப்பா வந்த புதுசில் பண்ணுறீங்களா பின்னுறீங்களா அப்படின்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் அவர் இது தசாவதாரம் போது இந்த உலக நாயகனேன்னு பாட்டு வருது இல்லை, அது வந்து நான் ஒரு டான்ஸர் வச்சு தான் பண்ணலான்னு நினச்சிருந்தேன்.
லாஸ்ட் பார்ட்
நீங்களும் நல்லா டான்ஸ் பண்ணீங்க, நீங்களே பண்ணுங்க அது அப்படின்ட்டார் கமல் சார்.
சொல்லிட்டு போயிட்டாரு.
பண்ணிட்டு சொன்னார். ஏன்னா உலக நாயகனேன்னு இன்னொருத்தர் தான் பாடணும் அவரை பார்த்து. அதில் உலக நாயகனேன்னு நாம் அவரே பாடிக்க முடியாது.
புரியுது புரியுது புரியுது.
ஸோ அந்த பாட்டுக்கு வாய் அசைக்க வேண்டியது இன்னொரு ஆள் தான்.
ம்,
அந்த இன்னொரு ஆள் வந்து நான் டான்ஸர் யாராவது போட்டு பண்ணலாம், இல்லை வேறு ஒரு ஆர்டிஸ்ட் ஏதாவது பண்ணலாமா, நீங்கள் தான் நல்லா டான்ஸ் ஆடுறீங்களே நீங்களே பண்ணுங்க அப்படின்ட்டார் கமல் சார்.
ஒரு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஓகே சார், இப்போ உங்களோட படங்கள்ல நீங்க கேரக்டர்ஸ் பிளேஸ் பண்ற விதம் ஒன்று இருக்கு. அதுல முக்கியமா ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு நீங்க கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இட்ஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு ரைட்டிங்லையும் சரி, நீங்க வேலை வாங்குற சொன்ன மாதிரி வேலை வாங்குற விதத்துலையும். நான் ஒரு சில ஆர்டிஸ்ட் நேம் சொல்றது ஏன்னா பர்சனலா அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்ஸ் தான். மீனா மேம் அவங்களோட ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ஒரு இன்சிடென்ட்?
நல்ல பர்ஃபார்மர் அவங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு தான் நிறைய இருப்பாங்க. நல்லா ஜாலியாக இருப்பாங்க ஸ்பாட்டில்.
ஓகே
எப்போ அவங்க அம்மா கூட தான் உட்காந்துருப்பாங்க, இது பண்ணுவாங்க. பட்டு கான்சன்ட்ரேஷன் தான். அவங்க ஒரு ஒரு கேரக்டர் ஒத்துட்டாங்கன்னா அதில் எவ்வளோ இன்வால்வ் ஆகி பண்ண முடியுமோ பண்ணுவாங்க.
ஓகே,
நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல பெர்ஃபார்மர். இல்லைனா என் படம் ஒரு 7 படத்துலேயும் என்னமோ நடிச்சிருப்பாங்க.
ஆமா, அதனால தான் கேட்டேன்.
ஆமாம், குஷ்புவும் அதே மாதிரி தான் ஒரு 7 படம் நடிச்சிருக்காங்க.
குஷ்பு மேம்.
நான் முதல் முதல்ல இந்த ஹீரோயினோட தகராறு பண்ணாமல் பண்ணும் போது 8வது படம் வரைக்கும் எல்லா ஹீரோயின்ஸோடும் தகராறு.
ஓ
முதல் படத்துலேருந்து 7 படம் வரைக்கும் எல்லா ஹீரோயின்ஸோடும் தகராறு.
ஓகே
அதில் 2 3 ஹீரோயின் வந்து நடிப்பு வரல, அழுக வரலன்னு அடித்து அழ வச்சுருக்கேன். அதெல்லாம் உண்டு. ஆனால் குஷ்பு வந்ததுக்கப்புறம் தான் மாறிச்சது. ஹீரோயின் இவ்வளோ டெடிக்கேட்டடாக இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு ஷாக்கு.
okay,
அவ்வளோ டெடிக்கேட்டடாகவும் அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாகவும் இருந்தாங்க. ஸோ அவங்க மாதிரி குஷ்புலாம் வந்து நல்ல that is ஒரு சினிமாவை வந்து கரெக்டாக பண்ணணும்.
oh dedicate.
அந்த அந்த பயபக்தின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்டு அவங்களுக்கு. அவங்களுக்கு எவ்வளோ உடம்புக்கு சரியில்லைனாலும் வருத்திக்கிட்டு அதை ஒழுங்காக வந்து பண்ணுவாங்க.
Okay, Soundarya ma'am sir.
வந்து நான் ஒரு படம் தான் பண்ணேன்.
ஆமா.
அவன் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் அவங்கள. அவன் ஆக்சுவலாக அவங்களை மிஸ் பண்ணது வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன் நான் ரஜினி சார்லாம். சௌந்தர்யா வந்து அப்போ நிறைய படங்கள் ஒத்துக்கிட்டாங்க.
ம்,
அது அதனால் நாங்களே வந்து கிக்கு இருந்த சாங் அந்த செட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. பட் அவங்க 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 அண்ணன் தான் எல்லாத்தையும் எல்லா வர்ற படம்லாம் வாங்கி பெரிய படங்களாக வந்தது அவங்களுக்கு.
ஓகே.
எல்லாம் பெரிய ஆர்டிஸ்டாக எல்லா லாங்குவேஜ்லேயும் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணி போயிட்டாங்க. நல்ல ஆர்டிஸ்ட்டு அவங்களும் அதே மாதிரி தான். அவங்க லாங்குவேஜ், அவங்க இப்போ கன்னடான்றதுனால அவங்களுக்கு லாங்குவேஜ் ஒரு ப்ராப்ளம், தமிழ் அவ்வளோ கிளியராக வராது.
ம்,
இருந்தாலும் தெளிவாக ஒரு மாதிரி டப்பிங் பண்ணுற அளவுக்கு லிப்பை கொடுத்துருவாங்க.
அந்த அந்த ஸ்டெபிலிட்டி.
அதெல்லாம் கான்சன்ட்ரேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay sir. Simran ma'am.
எல்லாருமேங்க, எல்லாருக்கும் ஒரே ஆன்சர் தான்.
Okay.
யாரெல்லாம் பெரிய ஆளாக இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம்.
Dedicate. Okay.
அந்த ப்ளஸ் பாயிண்டில் கான்சன்ட்ரேஷன், டெடிகேஷன், சின்சியாரிட்டி எல்லாமே வரும். அதில் இருந்ததுன்னா, அப்படி இருந்தவங்களா தான் பெரிய ஆளாக இருக்காங்க.
Super.
இல்லைன்னா வந்த புதுசில் அந்த ஃபேம் இருக்கிற நேரத்தில் மட்டும் ஒரு மாதிரி நல்லா இது வந்துட்டு அதுக்கப்புறம் பட்டுன்னு போயிடுவாங்க.
ஸோ நீங்கள் நடிக்கலையா சார் இந்த படத்தில்?
இல்லை,
இல்லை, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க படத்து.
நான் அந்த படத்துக்கெல்லாம் நான் டைரக்டர் இல்லை, மற்ற டைரக்டர்ஸ் வெளியில் இருக்க டைரக்டர்ஸ் என்னை கூப்பிட்றாங்க.
ஓகே
ஆனால் இவங்க என் படத்துலேயும் என்னை கூப்பிடல. அதில் என்னென்ன கேரக்டர்ஸ் எதுவும் இல்லை அந்த மாதிரி பண்ணுற மாதிரி.
ஓகே ஓகே.
ஒரு சின்ன சீனாக இருந்தால் கூட அது ரொம்ப இம்பேக்டான சீனாக இருக்கும்.
ம்.
படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அந்த த்ரில்லிங்காக போகுது, ஒரு எல்லாமே ரியாலிட்டியாக போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கேரக்டரில் வந்து நான் சீரியஸான ஒரு கேரக்டர் நான் வந்துட்டா டக்குன்னு ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ஜாலி மூடோ ஒரு இதுவாக போயிடுவாங்க, அந்த இதுலேருந்து வெளியில் போயிடுவாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் நான் வந்து
நீ பண்ணல.
பண்ணல.
கனிஷ்கா அவர்கள்ட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, இப்போ நிறைய நான் ஆடிஷன்ஸ் போயிருக்கேன், இவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் ரவிக்குமார் சார் அப்பா கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, விக்ரமன் சார் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, நீங்க கவலைப்படாதீங்க சார், பையனை நான் லான்ச் பண்றேன், நான் தான் லான்ச் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எந்த நம்பிக்கை சார், எந்த ஹோல்?
நம்பிக்கைன்னு இல்லை, அது வந்து சும்மா சாதாரணமாக நம்ம சின்ன வயசில் வந்து அவன் வளர்ந்து நிற்கும் போது நல்லா படிக்கிற பையன் வந்து என்னப்பா ஹீரோ மாதிரி வளர்ந்துட்டேன்னா அவனை ஹீரோ நடிக்கணும்னு தான் ஆசைப்பட்றான், நீங்களே ஹீரோ ஆக்கிடுங்கன்னாரு விக்ரமன் சார்.
ஆ
அதுக்காகலாம் நான் ஆக்கலை. பட் பொதுவாக வந்து அவர் அந்த கூகுள் குட்டப்பா டயத்தில் வந்து அவர் ஒரு விக்ரமன் சார் வந்து நிறைய படம் நிறைய பேர் வந்து பையனை வந்து ரெடி பண்ணுறாங்க, that is கேட்டுட்ருக்காங்க நடிக்கிறதுக்கு.
ஓகே. ஓ ஓ
தானு சார் அந்த மாதிரி சில சௌத்ரி சார்கிட்ட கூப்பிட்டு போகலான் இருக்கேன். நீங்கள் நான் கூட எனக்கும் உங்கள் கதை அமைஞ்சா பண்ணலாம் சார், நான் ஒரு கதை கேட்டிருக்கேன் பாருங்கன்னாரு. அந்த கதையை டிஸ்கஷன் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் பண்ணாங்க.
ம்.
அப்போ கோவிட் பீரியடு. அதுக்கப்புறம் எல்லாமே ஆர்டிஸ்ட் கீர்டிஸ்ட் எல்லாருக்கும் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இதுக்கப்புறமா வந்து திடீர்னு அந்த பையன் வந்து பூஜைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போயிட்டான்.
ஓகே.
அது வந்து ரொம்ப விக்ரமன் சாருக்கும் பையன் கனிஷ்காவுக்கும் ரொம்ப எல்லாமே அந்த கற்பனையில் கனவுலகத்தில் இருக்கும்போது டப்புன்னு எழுந்த மாதிரி ஒரு ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க.
ஓ
அப்போ தான் நான் கூப்பிட்டு சொன்னேன், கவலைப்படாதீங்க, நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர் என்கிட்ட இன்னும் 2 அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, கோல் குட்டப்பா நம்ம கோல் குட்டப்பால இவங்க அசோசியேட்டாக பண்ணாங்க, அவங்க 2 பேரும் வச்சு பண்ணுறேன்.
ஓகே ஓகே.
நான் வெளியாளுன்னும் போது தான் இப்போ போயிட்டான், அவனை பிடிக்க முடியல, அவன்கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியல.
ஆமாம்.
நம்ம அசிஸ்டன்ட்ஸ்னால் நமக்கு நல்ல பழக்கம் இருக்கும், அதனால் வந்து அவங்கள பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கதைகள் கேளுங்கன்னா கதைகள் கேட்டாங்க. ஒரு கதை வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நான் இவங்க வந்து அந்த கதையை வேறு மாதிரி மாற்றி இந்த ஸ்க்ரீன் ப்ளே சொன்னாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்சது.
ஓகே.
எனக்கும் விக்ரமன் சார் ரெண்டு பேருக்கும் பிடிச்சது. அதனால் இது படம் எடுக்க ஆரம்பித்தேன்.
அப்படி டேக் ஆன் ஆனது தான்.
ஆமாம்.
இன்னொரு முக்கியமானது, படம் பார்த்துட்டு நீங்க விஜய் கணேஷ் காட்ட நான் எப்படி பாராட்டுவாருன்னு எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாரு. அப்ப என்ன பாராட்டுறது இருக்கட்டும், எனக்கு வந்து இவங்க ரெண்டு பேரோட நட்பு பார்க்கும்போது எனக்கு இப்படி இவ்வளவு வருஷம் நட்பு எங்களுக்கு டிராவல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவரே ஆச்சரியப்பட்டு சொன்னார். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன், விக்ரமன் சாருக்கும் ரவிக்குமார் சாருக்கும் என்னதான் அப்பாவா இருந்தாலும் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும் அவருக்கு, ஒரு தனி ரெஸ்பெக்ட் ரவிக்குமார் சார் மேல இருக்கு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளோ இவ்வளோ இப்படி இவ்வளோ நாள் கேதர் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுன்னு சொன்னார் அவர்.
அதுக்கு காரணம் நான் சொல்கிறத விட விக்ரமன் சார் தான் சொல்லுவேன். ஏன்னா Vikraman sir வந்து அப்போ டைரக்டர், நான் வந்து அசோசியேட்.
Vikraman sir, okay ஓகே.
அவருக்கு என்னை விட வயசில் கம்மி தான். ஆனாலும் அவர் வந்து என்னை ஃப்ரெண்ட்லியாக தான் ட்ரீட் பண்ணார். நான் அப்போல்லாம் ஸ்மோக் பண்ணேன் நிறைய. அதனால் வந்து அவர் என்னை ஸ்மோக் பண்ண அலோவ் பண்ணார் ஸ்பாட்டில்.
Oh
நான் தம் அடிச்சுட்டு தான் நான் வேலை பார்ப்பேன் ஸ்பாட்டில்.
ஸ்பாட்ல. Okay okay
so அப்புறம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தனியாக ஷூட்டிங் முடித்தோன்னா, ஏன்னா அவரது மிட் நைட் ஷூட்டு தான் நிறைய இருக்கும். 2 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு 2:30 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் என் பைக்கில் போய் நான் ட்ராப் பண்ணுவேன். வழியில் உட்காந்து எங்கேயாவது போய் ஒரு இடத்துல உட்காந்து பியர் சாப்பிடுவோம். அப்போது இப்போ அவர் சாப்பிட்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க சொல்கிறேன்.
ஓகே.
அப்படி வந்து நாங்கள் மோர் தென் ஏ டைரக்டர் அண்ட் அசோசியேட்டாக இல்லாமல் என்னை ஃப்ரெண்ட்லியாக, ஆக்சுவலாக என்னோடய வயசில் கம்மியாக இருந்தால் கூட, ஆனால் என்னுடைய அனுபவங்கள் அவருக்கு தெரியும்.
ம் ஓகே ஓகே.
அவருடைய டைரக்டர்னு ஒருத்தர் இருக்கார் ராஜேந்திரகுமார்னு, அவருடைய கொலீக் நான்.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நானும் ராஜேந்திரகுமார் இருக்கும்போது இவர் அசிஸ்டண்ட்டாக இருந்தார்.
ஓ, அந்த பாண்ட். ஓகே ஓகே.
ஆமாம். அப்படி இருக்கும்போது நான் வந்து பெரிய வயசுலேயும் பெரியவன், நான் வந்து விஷயம் எனக்கு வந்து இந்த டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குன்றது அவருக்கு தெரியும்.
ம்
ஏன்னா அவருடைய குருக்கிட்டே நான் கொலீக் ஃப்ரெண்டாக நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம். அவர் ஆர் சுந்தரராஜன்கிட்ட இருக்கும்போது நான் இ ராம்தாஸ், ராம் நாகேஷ் சார் அவங்க கூடலாம் ஒர்க் பண்ணி எடிட்டிங் ரூமில் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், அதெல்லாம் இருப்போம். அப்போ இவர் அசிஸ்டண்ட்டு, மணின்னு பேர் அப்போ அவருக்கு. ஸோ அந்த காலத்துலேருந்து அவர் பார்த்ததுனால நான் வந்து எவ்வளோ இறங்கி வரேன்னு அவர் நினச்சிக்கிறாரு. நான் வந்து ஒரு டைரக்டராக இருந்தால் கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு இவ்வளோ இடம் கொடுக்குறாரு, இவ்வளோ இறங்கி வராருன்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
ஓகே ஓகே. ஆ
ஸோ இப்படி நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து ஒரு பாண்டிங் வந்தோடனே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் ஆல்மோஸ்ட்.
அந்த புரிதல் ரெண்டு பேருக்கு உண்டாகும். ஓகே.
நாங்கள் இன்னை வரைக்கும் அவர் வந்து விக்ரமன்னு மட்டும் சொல்லுவோம், விக்ரமன் சார் தான் சொல்லுவோம்.
விக்ரமன் சார்
அது தானாகவே வரும்.
அந்த வயசு கம்மியாக இருந்தாலும் அந்த ரெஸ்பெக்ட் நீங்க சொன்னது அது அப்படியே தானா அப்படி வந்து.
ஆமாம் ஆமாம். இ ராம்தாஸ்ன்னு ஒரு டைரக்டர்கிட்ட நான் ஒர்க் பண்ணேன் 2 படம். அவர் ஸ்பாட்டில் வந்து நடிக்க வந்துட்டார் இல்லையா, நான் நடிச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்தாருன்னா என் சிகரெட்லாம் கீழே போட்டுருவேன், இது பண்ணுவேன். ஏன்னா அவர் முன்னாடி நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன்.
Okay okay.
அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க, யோ ராம்தாஸ் தானே அப்படின்னு மனோபாலா. நான் வாடா போடான்னு மனோபாலாவை, மனோபாலா ராம்தாஸை வாடா போடான்னுவார்.
ஆனால் நான் வந்து ராமதாஸ் சார் தான் சொல்லுவேன்.
ஓ,
ஏன்னா மனோபாலாவுக்கு ராமதாஸ் சாருக்கு senior Manobala.
Manobala sir. Okay
நான் மனோபாலா, டேய் மனோ என்ன நீ அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து அவர் ஆக்டிங் இது பக்கம் இதில் சேர்த்து விட்டதுனால, ஆக்டிங்கில் வந்து உள்ளே கொண்டு வந்ததுனால, அது இல்லாமல் அந்த மாதிரி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு.
okay, புரியுது புரியுது சார். ஆ
ஆனாலும் அந்த மரியாதைன்னு ஒன்று கூட இருக்கும்.
யா,
பட் என்னதான் மரியாதை இருந்தாலும் அந்த விக்ரம் சார் அந்த மரியாதை தான் அது இருக்குது, டேரக்டருன்ற மரியாதை இருக்குது. ப்ளஸ்ஸு நான் வந்து பல வருஷமாக அசிஸ்டண்ட்டாக ஆகணும்னு நினச்ச காலத்தில் 10 வருஷமாக அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது இவர் படங்கள் என்ன படத்தில் நடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு சௌத்ரி சாருடைய கனெக்ஷன் கிடச்சி அவர் என்ன டைரக்டர் ஆக்கினார்.
ஓ Okay okay.
So இவரும், ஆமாம், இவரும் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
அந்த ட்ராவல் அப்படி வந்தது.
ஸோ அதனால் வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரா அது இருக்குது.
அண்ட் வந்து தமிழ் சினிமா ஒரு சில காம்போஸ் இருக்குது சார். அது வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் ரீப்ளேஸே பண்ண முடியாத காம்போஸ். அதில் ஒன்று நீங்கள் அண்ட் சரத்குமார் சார். அந்த காம்போ வந்து ப்ரொடக்ஷன்லேயும் கண்டினியூ ஆகுது. அது ஒரு முக்கியமான படத்தில் அவங்க கண்டினியூஸ் ஆகுது, ப்ராமிசிங்காக இருக்கு.
அது அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் வந்து அவரை 10 படம் ஹீரோவை வச்சு பண்ணிவிட்டு நானே போயிட்டு நேராக போயிட்டு இந்த படத்தில் ஒரு கேரக்டர் இருக்குது, ஹீரோ வந்து விக்ரம் சார் பையனுன்னா அவர் சந்தோஷமாக ஒத்துக்கிட்டார்.
ஆ ஓகே. ஓ
ஏன்னா அவரும் கேரக்டர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல. முதல் படத்துலேயே அவர் லேட்டாக வந்தார் அப்படின்றதுக்காக நான் அவரை திட்ட, அவர் என்ன திட்ட, மிட் நைட்டு நான் வெடிகாலமாக 4 மணிக்கு ரோட்டில் அடிச்சிக்காத குறை அந்த அளவுக்கு திட்டினோம்.
ஆ ஓகே.
ஆனால் அது முடிஞ்சது. இப்போ விடிகாலம் 6 மணிக்கு போகும்போது அவர் காரில் என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போனார்.
ம்.
அப்படி ஆரம்பித்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னை வரைக்கும் தொடருது.
படையப்பா அவர்களோட டைலாக்ஸ் எழுதும்போது நட்புக்காக சம்திங் ஏதோ படத்தில் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கப்ப நான் டைலாக் எழுதுனேன் அப்படின்னு எனக்கு இது ஆச்சரியமா சார்.
ஷூட்டிங்.
நட்புக்காக அது பெரிய ஹிட்டு.
ஆமாம்
அதுல அந்த படத்தோட ரீமேக்ல நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைலாக்ஸ், படையப்பாவோட டைலாக்ஸ் எப்படி சார் கண்டினியூஸா அது உள்ள இருந்துகிட்டே இருக்குமா சரக்கு அப்படிங்கிற மாதிரி?
ஆமாம், அந்த சீன் நாங்கள் ஏற்கனவே பேசிடுறோம்ல, அந்த பேசிட்டு ஸ்கிரிப்டில் ஒன்லைனில் எழுதியிருக்கோம்.
ஓகே
அந்த ஒன்லைனில் சீன் எழுதியிருக்கும்போது அதை நான் அதை என்னெல்லாம் பேசணுன்றது ரீகலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து எழுதுவேன் டைலாக்ஸ்.
ஓகே.
அது எழுதும்போது சில நேரத்தில் சீனே மாறிடும். எதுக்கு இந்த சீன் இங்கே போர் அடிக்குதே, வேறு மாதிரி பண்ணா நான்.
ஓ
அப்புறம் அசிஸ்டன்ஸுக்கெல்லாம் அப்புறமா வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் சில சீன்ஸ் எல்லாம் இது மாறி இருக்குன்னு.
ஆ ஓகே, சீனே மாறி.
டைலாக்கை படிக்கும்போது தான் தெரியும் சீனே மாறி இருக்கும்.
ஓகே சார், இப்போ
எது ஒன்றுமே கான்சன்ட்ரேட் எழுதியிருப்பேன். Concentration is the only secret of success. Concentrate பண்ணால் எல்லாமே வந்துடும்.
வந்துடும். இப்போ நீங்க ஒர்க் பண்ண டைம்ல நீங்க கேன்ல அந்த ப்ராசஸ் ஷூட் பண்ணி அந்த ப்ராசஸும் நீங்க பார்த்துருக்கீங்க. அண்ட் இப்போ டிஜிட்டல் கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமும் நீங்க ஒர்க் பண்ணி அந்த ஸ்டைலை பார்க்குறீங்க. ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரியுதா சார் can and நத்திங்
ஒன்றும் கிடையாது. இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக டேக்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா ஆங்கிளும் எடுக்கிறதுக்கு காரணமே இந்த டிஜிட்டல் தான்.
takes? ஆ
அதனால் டைமும் வேஸ்ட் ஆகுது, மணியும் வேஸ்ட் ஆகுது, இப்போ ஆர்டிஸ்ட்டுக்கு எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது.
புரியுது.
அது ஒன்று இப்போ டிஜிட்டலைஸ் ஆகிடுச்சே தவிர பட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிருக்கு. That is டிஜிட்டல்னு வந்ததுக்கப்புறமா நிறைய அதுக்கு வந்து டிஐ பண்ணுறது, அது ஒரு இப்போ ஃப்ரேமையும் வந்து அங்கே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் டிஐயில் பண்ணலாம்.
ம்
கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி இதில் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து தெரியாமல் ஒரு டம்ளர் வச்சுட்டா கூட ஐயோ கண்டினியூட்டினா அதை எரேஸ் பண்ணலாம் சிஜியில். அது மாதிரிலாம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு.
அந்த மாதிரி
பட் இதுக்கெல்லாம் டைம் ஆகுது. ஸோ அதனால தான் முன்னாடி மாதிரி 3 மாதத்துலேயே 4 மாதத்துலேயே ஒரு படங்கள் பண்ணுறதில்ல.
முடிக்க முடியும்.
ஆனால் நான் இப்போ பாலகிருஷ்ணா படம் கூட 4 மாதத்தில் ஒரு படம் பண்ணேன், ரூலர்.
ஓகே சார். ரூலரா? ரூலரா?
4 மாதம் அந்த படம், அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் படம்.
ஓ, நிறைய ஆக்ஷன் பிளாக்ஸ் வேறு இருக்கு.
ஃபாரின்லாம் போய் ஷூட் பண்ணி இதை பண்ண 4 மந்த்ஸில் அந்த படத்தை முடித்தார். ஸோ அது நம்ம உட்காந்து அது அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அது பண்ண முடியும்.
ஆமாம், ஆல்மோஸ்ட் லிங்காவே ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ள முடிச்சு உள்ள பண்ணாங்க.
ஆமாம், ம். ஏன்னா இல்லைன்னா வட்டி நஷ்டம் எல்லாம்.
வந்து இந்த ப்ரொடக்ஷனோட நேம் ஆர்கே செல்லுலாய்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஏதாவது இந்த நேம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது?
இல்லை, அப்போ வந்து ஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ் நான் ஒன்று இருந்தது. ஆர்கேங்கிறது ரவிக்குமார் கற்பகம், என் ஒய்ஃப் பேர் கற்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ரவிக்குமார்னு சொல்லுவான். ரவிக்குமார் என்ன அப்போ ரவிக்கும் ஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ், ஆர்கே ஃபிலிம்ஸ் அந்த மாதிரிலாம் அப்போ நிறைய புக் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அது வந்து இப்போ அந்த நேம் இல்லை, கிடைக்கல. நாங்கள் அப்புறம் தான் ஆர்கே செல்லுலாய்ட்ஸ்ன்னு போட்டோம். செல்லுலாய்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே செல்லுலாய்டுக்குள்ளே பதிவாகிறது தான். அதனால தான் செல்லுலாய்ட்ஸ்ன்னு இப்போ கிடச்சிது, நல்லா வச்சோம், அவ்வளோதான்.
Thank you so much sir. And வந்து கூகுள் குட்டப்பாக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ஒரு ப்ராமிசிங்காக தெரியுது. ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணி அடுத்த ப்ரொடக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணும். உங்களோட டைரக்ஷன் கூடிய சீக்கிரம் பார்க்கணும் தமிழ் அப்படிங்கிறது.
நான் இப்போ கன்னடத்தில் தான் புக் பண்ணியிருக்காங்க, பார்ப்போம்.
Yeah sir, thank you sir, thank you.
Thank you, thank you very much.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.